ஜெய்ஹிந்த். இன்று சிஎஸ்ஐ மேல்நிலைப்பள்ளி மோகன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ராயப்பேட்டா அவர்களின் அழைப்பின் பேரில் நமது doctor Valarmathi, nursing superintendent matron Baby Chamundeswari அவர்கள், டாக்டர் ஜே சுஜாதா சமூக ஆர்வலர் மற்றும் ஷாலினி மற்றும் கண்கண்ட தெய்வம் ஐயப்பா ட்ரஸ்ட் அவர்கள் அனைவரும் சேர்ந்து டிக்ஷனரி, திருக்குறள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் நமது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவாக மிமிகிரி ஆர்டிஸ்ட் முருகன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். விழா இனிதாக நடைபெற்றது. அனைவருக்கும் நன்றி. Happy Independence Day.
Fifth standard, Yashini. Sixth standard, Shalini G. Sixth standard, Padmaja V. Padmaja V.
Malathi 11B. Malathi 11B. Malathi. Next, Heena Fatima 11C. Heena Fatima 11C. Gomathi K 11D. Gomathi K 11D. Susmita A 11E. Meenakshi A 11F. Next standard 12. Betsy P.
Fifth standard, Yashini.
Sixth standard Shalini G. Sixth standard Padmaja V. Padmaja V.
இன்று உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது ஒவ்வொரு அழகான ரோஜா மலர்கள் மலர்ந்து மனம் வீசிக் கொண்டிருப்பதை போல் இருக்கிறது. மனம் எங்கிருந்து மட்டும் வர வேண்டும்? மனம் மட்டும் வந்தால் போதுமா? நீங்கள் நீங்க பாத்தீங்கன்னா பஸ்ல எல்லாமே வந்து வெறும் கருமூட்டமா இருக்கு. எங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு கதவு வந்து பின்னாடி கயிறு போட்டு கட்டிட்டாங்க. ஒரு டோர் தான் திறந்திருக்கு. உள்ள ஃபுல்லா புகை மூட்டம். அதுல ஒரு மூணு, அந்த லாஸ்ட் சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்து மூணு குழந்தைங்க தான் இறந்தது. ஃபர்ஸ்ட் குழந்தை எந்திரிக்கும் போது இந்த கம்பிக்கும் ஷீட்டுக்கும் இடையில வந்து தலை மாட்டி இந்த ரெண்டு குழந்தைங்களும் அடியில அடியில விழுந்து மூணு பேரும் வெளியே வர முடியாம கருமூட்டமா இருந்தனால யாருக்கும் தெரியல. அந்த புகை மூட்டத்துல யாருக்கும் தெரியல. அதனால அந்த குழந்தைகள் வந்து அன்று அநியாயமாக உயிரிழந்தார்கள். அந்த சம்பவத்தில் நான் உடனிருந்து எல்லா வேலைகளும் செய்து கொண்டு இரவு நடு இரவு 2:30 மணி அளவில் அந்த குழந்தைகளை கொண்டு போய் மார்ச்சுவரியில் வைத்துவிட்டு வந்தபோது எனக்கு வயது 23, சரியா? ஆனா அந்த சமயத்துல எனக்கு இது என்ன என்று கூட, ஆனா போலீஸ்ல சேர்ந்த புதுசு, இது என்ன கலவரம், என்ன நடக்கிறது எப்படின்னு எதுவுமே எங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்படி கொண்டு போய் வச்சுட்டு ராத்திரி 2 மணிக்கு கையில வெறும் ரிங் சோப்பை போட்டு கை கழுவிட்டு, நாங்க அப்பெல்லாமே வந்து ஒரு ஜீன்ஸ் பேக் ப்ளூ கலர் இருக்கும், அதுல எங்களோட யூனிஃபார்ம், ஒரு மஃப்டி, எனக்கு தேவையான திங்ஸ் வந்து உள்ள எப்பவுமே வச்சிருப்போம். எங்க மூவ்மெண்ட்னாலும் அந்த பேக்கை தூக்கிட்டு ஓடுவோம். அது அன்றைய நிலை. அன்னைக்கு போலீஸ் வந்து அப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம். அந்த 2:30 மணிக்கு கை கழுவிட்டு அந்த தர்மபுரியில வந்து பரோட்டாவை வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ரிங் சோப்பு போட்டு கை கழுவிட்டு அந்த ரொட்டியை சாப்பிட்டவர் ராத்திரி 2:30 மணிக்கு, காலையில இருந்து பட்னியா இருந்து நைட்டு 2:30 மணிக்கு. என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு சம்பவம் நடந்தது. ஈவன் சிங்கிள் பர்சன் நம்மள வந்து அம்மா பரவாயில்ல, நீங்க இவ்வளவு தூரம் வந்து இதுல ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட எங்களை சொல்லல. அவர்கள் கூப்பிட்டாங்க, இங்க வாங்க மேடம், பள்ளி குழந்தைகளை கண்டிப்பா நீங்க சந்திக்கணும்னு சொன்னாங்க. பல்வேறு பணி சுமை இருக்கும் மத்தியிலும் கூட இந்த வாரம் முழுவதும் பள்ளி குழந்தைகளுக்காக நான் தினமும் 20ஆம் தேதி வரைக்கும் நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு பள்ளிக்கும் எனது சிறு அறிவுரைகளை நீங்கள் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டி உங்களிடம் எனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் நாளை 78வது சுதந்திர தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுதந்திரம் சுதந்திரம் எப்படி கிடைச்சது வந்தாங்க இல்லையா? எத்தனை குழந்தைகள் அருமையா வந்து ஒவ்வொருத்தரும் இந்த சுதந்திரத்தை நாம் பெறுவதற்கு அந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு எவ்வளவு சுதந்திரமாக நாம் உலா வந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த சுதந்திரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் அதுதானே இருக்குது. வரி கேட்கலாமா? வரி கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? நீங்க சாப்பிட போனாலும் வரி, டாய்லெட் போனாலும் வரி, நின்றாலும் வரி, அமர்ந்தாலும் வரி. இன்னைக்கு நம்மளால ஏத்து பேச முடியல இல்லையா? அரசியல் அந்த அளவுக்கு மாறிவிட்டது. இதை மாற்ற வேண்டும் என்றால் மாற்றம் உங்களிடம் இருந்துதான் வர வேண்டும். இங்கு சென்னையில் இல்லை, இன்னும் நடக்கிறது. பெண் குழந்தை என்றால் அந்த எந்த மருத்துவமனையில் பிறந்ததோ அங்கேயே விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். நிறைய குழந்தைகளை நாங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். இதுவரைக்கும் போன இதுக்கு முன்னாடியும் கடந்த 6 வருடங்களாக நான் ஜுவனைல் எய்ட் போலீஸ் யூனிட், அதாவது சிறுவர் நல காவல் பிரிவில் இருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளையும் மீட்டெடுப்பதுதான் எங்களோட வேலை. அதாவது பெக்கிங் நீங்க பாத்திருப்பீங்க, சிக்னல் எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க, கடைகள்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, குழந்தை தொழிலாளர் இருக்கும், குழந்தை திருமணத்தை தடை செய்யறது, அந்த மாதிரி கல்வி அறிவு இல்லாத குழந்தைகளுக்கு உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே வந்து குழந்தைகளுக்கான உரிமை இருக்கிறது தெரியுமா? குழந்தைகளுக்கான உரிமை என்னன்னு தெரியுமா? கண்டிப்பா வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து மினிமம் வந்து 8வது வரையாவது
ரோஜாக்கள் மாதிரி இருக்கும். மேடம் கரெக்டா சொன்னாங்க. மேடம் வந்து ரொம்ப அருமையா பேசினாங்க உங்களை பத்தி. அவங்க சொல்ல வேண்டியதுல பாதி நான் நினைச்சேன் சொல்லணும் உங்களுக்கு அபவுட் மொபைல் எவ்ரிதிங் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அவங்க எல்லாமே சொல்லி முடிச்சுட்டாங்க. அதனால நான் இப்ப வேற உங்களுக்கு ஒரே ஒரு உடல் நலம் பத்தி மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்றேன். நீங்க நல்லா படிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, நீங்க படிக்கிறத பத்தி நான் சொல்ல, எஜுகேஷன் is very important சொல்லிட்டாங்க மேடம். அதே மாதிரி எஜுகேஷன் மட்டும் இல்ல, நம்மளுக்கு ஒரு நல்ல ஹேபிட்ஸ் வேணும். நல்லா படிச்சா மட்டும் பத்தாது, நல்ல ஹேபிட்ஸ், நல்ல ஒழுக்கம், சிறந்த உடல் நலம் இருந்தாதான் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியும். அதனால சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்க உடல் நலம் நல்லா இருந்தாதான் நீங்க நல்லா படிக்க முடியும். அதுக்கு மெயினா நான் என்ன சொல்றேன்னா, உங்களை ஹேபிட்ஸ் தான். ஹேபிட்ஸ் என்ன? காலங்காத்தால எழுந்துக்கணும், கொஞ்சம் வாக்கிங் பண்ணணும், இல்லைன்னா எக்ஸசைஸ் இது பண்ணணும், யோகா தெரிஞ்சா யோகா பண்ணலாம். அதுக்கப்புறம் 2 முறை பல் துலக்க வேண்டும். மார்னிங் மட்டும் தான் எல்லாருமே பல் விளக்குவீங்க இல்லையா? நைட்டு விளக்கணும். அப்படி விளக்குனா நிறைய வியாதி வராது. சோ இது எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்னு, டெய்லி ஒரு பழம் சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நாட்டுல எப்படின்னா எல்லாரும் அரிசி சாதம், இட்லி, தோசை அப்படிதான் சாப்பிடுறோம் இல்லையா? ஆனா மேலை நாடுகளை பாத்தீங்கன்னா நிறைய பருப்பு வகைகள்லாம் சாப்பிடுவாங்க. சோ நீங்க என்ன பண்ணணும், பருப்பு வகைகள் நிறைய சேர்த்துக்கணும், பிளஸ் ஒரு பழம் சாப்பிடணும் டெய்லி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இதோட சுருக்கமா முடிச்சிடுறேன், ஏன்னா டைம் இல்லை. Thank you.
அன்பு மாணவிகளே, உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க ஒரு மிகப்பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர்கள் நம் மத்தியிலே வர
எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே. வேற்றுமை தன்னில் ஒற்றுமை காண்போம், மக்கள் யாரும் சமமே. உன் மதம் எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே. வேற்றுமை தன்னில் ஒற்றுமை காண்போம், மக்கள் யாரும் சமமே. மழை துளி நதி என கடலில் கலந்திட எல்லாம் ஓர் முடிவே. மழை துளி நதி என கடலில் கலந்திட எல்லாம் ஓர் முடிவே. சுதந்திரம் தரும் சமத்துவம், சமத்துவம் தரும் பன்முகம், பன்முகம் நம் தனித்துவம், தனித்துவம்.
பாடல் வாழ்க பல்லாண்டு.
இந்தியா இறுதியாக பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சர்தார் வல்லபாய் படேல், பண்டிட் ஜவஹர்லால் நேரு மற்றும் பல மகத்தான சுதந்திர போராட்ட வீரர்களின் தலைமையில் நமது முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளாக அந்நிய ஆட்சியில் நமக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளையும் தேசத்தின் விடுதலைக்காகவும் நமக்காக பாதுகாக்கவும் பல துணிச்சலான போராட்டத்தை நடத்தினர். சுதந்திரத்திற்கு பிறகு வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் நாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம்.
இந்தியா இப்போது கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் பிற துறைகளிலும் உலக அளவில் கணக்கிடும் சக்தியாக உள்ளது. இந்த சுதந்திர தினத்தில் நமது சுதந்திர போராட்டத்தில் செயல்படுத்திய தேசிய ஒற்றுமை மற்றும் தேசபக்தி ஆகியவற்றின் உணர்வை நினைவில் கூறுவோம். நமது சுதந்திர போராட்ட வீரர்களிடமிருந்து உத்வேகம் பெற்று இந்தியாவை இன்னும் உயரத்திற்கு கொண்டு செல்ல பாடுபடுவோம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை செய்வதற்காக மிமிக்ரி ஆர்டிஸ்ட் திரு முருகன் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் நாங்கள் மோனகன் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். அவர் விஜய் டிவி ஃபேமஸ் தான், விஜய் டிவி ஆர்டிஸ்ட் என்று என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். இன்று என்ன மிமிக்ரி பண்ண போறார் என்பதை அவருடைய வேடத்திலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அவர்களையும் மோனகன் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம்.
அன்பு மாணவிகளே, உங்கள் அனைவரையும் மகிழ்விக்க ஒரு மிகப்பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர்கள் நம் மத்தியிலே.
வீடியோம்மா.
இப்போ சொல்லுங்கள் sir, happy independence.
Happy Independence Day. Thank you, doctors, all doctors.
Happy Independence Day to all. I am Dr. Valarmathi from Kilpauk Medical College.